வந்தா 2026 பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் ஒரு ஐடியா உங்களோட
யாரோடது? எனக்கே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்?
2026ல உங்களுக்கு அரசியல் வர அனுபவம் அந்த மாதிரி
அனுபவம் அதை பத்தி.
எத்தனை பேர் சார் வருவீங்க 2026?
நேரடி அரசியல்
சார் அது அவங்க, அது ஒரு ஒருத்தவங்களோட விருப்பம் சார். ஆமா, அவ்வளவுதான்.
இல்ல, இது படத்தை பத்தி பேசுறது, இது வந்து
ஆமா, இது படத்தை பத்தி இது
ஜஸ்ட் உங்க ஐடியா சார், அவ்வளவுதான், வேற எதுவும்.
தனியா நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இல்ல இல்ல, இது ஃபுல்லா.
அப்படி ஐடியா எதுவும் இல்லை சார். உங்க நம்பர் மட்டும் தாங்க சார். அந்த ஐடியா வந்தானே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன். அப்போ உங்களை சஜஷன் கேட்டுட்டு தான் முடிவே எடுப்பேன்.
நம்ம படத்தை கண்டிப்பா தேட்டருக்கு வரணும்னா என்ன அது மட்டும் சொல்லுங்க.
இல்லை, இப்போ இவ்வளோ நேரம் இவங்க எல்லாரும் பேசியிருக்காங்க அதை பத்தி. சரி, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பார்ட் எனக்கு ஒருத்தவங்க நேற்று ஏதோ ஒரு அஜய் ஏதோ ஒரு ப்ரொமோ வீடியோ போடும்போது அதில் ஒரு இதை அடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு வந்து இன்டர்வல் பிளாக்கும் அதுக்கப்புறம் கிளைமேக்ஸும் பயங்கரம் பேங்காக இருக்கும். அதை வந்து செகண்ட் பார்ட்டு செஞ்சிருவோம், செஞ்சுட்டாலே செகண்ட் பார்ட்டு மிகப்பெரிய ஹிட் ஆயிரும். கண்டிப்பாக இதுலேயும் அந்த இன்டர்வல் பிளாக்கும் கிளைமேக்ஸும் பயங்கரமாக வந்திருக்கு. அதை தாண்டியும் அதுக்கு நடுவுலையும் நிறைய விஷயங்கள் பிரம்மாண்டமாக இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபாலோ டிமாண்டியை ஃபாலோ பண்ணுற ஆடியன்ஸு கண்டிப்பாக இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.
அருள்நிதி சார், தங்கலான் ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட் 15. போட்டி போட்டு
சார் அப்படிலாம் கிடையாது சார். ஆக்சுவலாக நாங்கள் சம்மர்லேயே இந்த படம் ரிலீஸ் பண்ண வேண்டியது. அஜய் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப கிளியராக இருந்தார். இது மாதிரி வந்து சிஜி வந்து நல்லா வந்தே ஆகணும். ஏன்னா ப்ரீவியஸ் மூவி வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் இந்த படத்தில் சிஜி நல்லா வந்தே ஆகணும். ரெண்டாவது ஒரு ஹாரர் படம் பண்ணும்போது சிஜி ரொம்ப முக்கியம். அதுவும் எங்கள் படத்தில் வந்து 80% ஃப்ரேமில் I think CG இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி பாபி சாரும் படம்லாம் பார்த்துட்டு அவர் என்னதான் அவங்க முன்னாடியே வந்து ப்ராஜெக்ட் உள்ள கமிட் ஆனாலும் அவங்க படம் பிடிச்சிருக்குன்றனால சிஜிக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, அந்த ஸ்பேஸ் அவர் கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஆகஸ்ட் 15 வரோம். பர்பஸாக வரல. ரெண்டாவது ஆகஸ்ட் இப்போ என் படமே நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், எந்த வேற ஒரு படமாக இருந்திருந்தா நான் கண்டிப்பாக ஆகஸ்ட் 15 வந்திருக்க மாட்டேன். இப்போ இது ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நல்லா வெளியில போய் பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதே மாதிரி 4 நாள் லீவ் வருது. ஸோ அதனால தான் வரும்.
இன்னொன்று போட்டி.
எனக்கு என்னன்னா மனசால வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும், நம்ம படமும் நல்லா பண்ணணும், அந்த படம் ஆப்வியஸா நல்லா பண்ணணும். அதுல விக்ரம் சார் இருக்காரு. ஸோ இந்த 2 படமுமே இந்த 4 நாள் நல்லா பண்ண, அப்புறம் ரகு தாத்தா வருது, அந்த படமும் நல்லா ஓடணும். இந்த 3 படமும் நல்லா பண்ணுச்சுன்னா அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. பாபி சார் மாதிரி இன்னும் நிறைய பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவாங்க.
வெளியே வரும்போதே ஆடியன்ஸ் வந்து படத்தை பற்றி சொல்ற அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் படத்துக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ இதாக இருக்கும்.
இல்லை சார், அது அவங்க அபிப்பிராயத்தை வெளில வந்து சொல்ல போறாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கும் ஒரு படம் பார்க்கும்போது. நான் இந்த ரிவ்யூஸ் எப்படி பார்க்குறேன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும்போது நான் இவரும் பயங்கரம் ப்ரெஷராக இருந்தார் ரிலீஸுக்கு முந்தின நாள். அது சொல்லலாமா? அதை இல்ல அதுதான் சொல்லாம அதை இவரு சொல்லிடலாம்ல.
சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம் நிறுத்த முடியாது.
ஓகே, அது என்னன்னு நீங்க அப்புறம் அவர் தனியா கேட்டுருங்க. ஸோ அது நீங்க எப்படி கேட்காம விட போறீங்க இது?
அடுத்த கேள்வி அதுதான் அப்படின்னு பாக்குறேன்.
ஸோ அப்போ வந்து அவரும் டென்ஸ்டா இருந்தாரு, நானும் டென்ஸ்டா இருந்தேன். எனக்குமே வந்து ஒரு மௌனகுரு முடிச்சுட்டு ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணும்போது ஒரு பெரிய இட்டு தேவைப்பட்டுச்சு. அப்புறம் அந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன மார்னிங் வந்து கொஞ்சம் வெளியில ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் வந்துச்சு. பட் ஈவினிங்க்கு அப்புறம் அந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் சர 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 சரன்னு பயங்கர பாசிட்டிவாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போல்லாம் நான் டவுனாக இருக்கேனோ டிமாண்டி பப்ளிக் ரிவ்யூன்னு போட்டு அதுல எல்லாரும் அந்த படத்தை பாராட்டுறதை பார்த்து நானே கண் கலங்கி என்னை எந்து பண்ணிப்பேன். அவர் என்ன மாட்ட மாட்டான்ற மாதிரி பாவம் பாக்குறீங்க. ஆனா எங்களுக்கு தெரியும்
கரெக்டாக பொதுவாக மேடம் பிரியாணி மேடம், அதாவது படத்துக்கு வர இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் எந்த அளவுக்கு நடிகர் தனிப்பட்ட முறையில் பாருங்க?
என்ன சார் கரெக்ட்.
தனிப்பட்ட முறையில கேக்குறீங்களா சார்? எல்லாரும் மனுஷங்க தானே. இப்போ உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி நடிகர்களுக்கும் இருக்க தானே செய்யும்.
ஆக்சுவலாக நீங்கள் ஒரு இன்டர்வியூ கூட அப்படின்னு சொல்லி
அதுதான் அதான் கேட்டாங்க கஷ்டமா இருக்கான்னு சொல்லிட்டு. டெஃபினட்டா நெகட்டிவ் ரிவ்யூஸ் பிரச்சனை இல்லை சார். ரிவ்யூங்கிறது படத்துடைய ரிவ்யூ இல்லை, கிரிட்டிசிசம் அது எல்லாமே ஓகே தான். நம்ம அட்ரஸ் பண்ணது வந்து டெஃபினட்டா பத்திரிகை நண்பர்கள் அவங்க படத்தை பத்தி சொன்ன ரிவ்யூவோ இல்லைன்னா அவங்களுடைய கருத்தோ அதுக்கு எதிரான விஷயத்தை பத்தி நம்ம பேசல அந்த யூடியூப் இன்டர்வியூல. நம்ம சொன்னது டிஜிட்டல் மீடியால எல்லாருக்கும் ஒரு முகமே தெரியாம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, ரொம்ப பர்சனலா அட்டாக் பண்றது, அதை தான் பேசணும். ஸோ you are free, நாங்கள் will be very happy. நீங்க படம் பார்த்துட்டு உங்களுக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ, ரிவ்யூ is a review, அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது. உங்ககிட்ட இருந்து என்ன கருத்து வருதோ அதை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அதை சரி செஞ்சுக்கிட்டு அடுத்து வளர முடியும். அதனால அது நம்மள மாதிரி உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கான பதில் கிடையாது.
ஏன்னா demonte colony 1 படம் நான் வந்து பார்த்து பயந்து தூக்கம் இல்லாம இருந்த டைம்ல கூட நான் நினைச்சு பார்க்கல demonte colony 2ல நான் ஒரு பார்ட்டா இருப்பேன்னு. ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்தா விஜயஞானமுத்து சாருக்கு ரொம்ப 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 thanks. இந்த படத்துல ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஏன்னா இது என்னோட முதல் படம் அப்படின்றதுனால எப்படி ஒரு படம் உருவாக்குறாங்க, எப்படி எல்லாரும் இதுக்காக உழைக்கிறாங்க அப்படின்றத என்னால கண்ணால பார்க்க முடிஞ்சுது. இத்தனை நாளா ஒரு ஆடியன்ஸா தியேட்டர்ல போய் உட்காந்து கை தட்டி விசில் அடிச்சிட்டு இருக்கும் போது அது பின்னாடி இருக்கிற அந்த கஷ்டம் தெரியல. பட் இந்த செட்ல என்னால அதை பார்க்க முடிஞ்சது. How people are working for it. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு and I learn lot of lessons in this shoot. Thank you so much for the opportunity. And Bobby sir, Manoj சார்லாம் வந்த உடனே படம் இன்னும் பெருசான உடனே எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. Like fulfil. Thank you.
Demonte Colony 2 இந்த படம் வந்து எனக்கு வந்து மகான் சார்பட்டா பரம்பரை பார்த்துட்டு அஜய் ஞானமுத்து வந்து எனக்கு கூப்பிட்டு இந்த கதையை சொன்னார். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. எனக்கு இப்போ demonte colony 1 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ யார் இந்த மனுஷன் இப்படி இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி பயமாக வேறு லெவலில் ஒரு பயத்தை, பொதுவாக பேய் படம்னாலே பொண்ணுங்க தான் அந்த மாதிரி இருக்கும். இது பசங்களை வச்சு ஒரு மிரட்டி இருக்காப்புல, இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இது இருந்தது. அப்போ இவர் சார் நான் மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரோல் இந்த ரோல். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ஆஸ் எ முத்துக்குமாராக வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃபில் ஒரு பார்வையாளரை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கேன். அவர் என்ன சொன்னாரோ அதை நான் சரியாக பண்ணியிருக்கேங்கிறத நம்புகிறேன். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். Bobby sir and Manoj sir வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய thanks. வேறு லெவலில் வந்திருக்கு. அப்புறம் அருள் சார் கூட ஒர்க் பண்ணது என்னுடைய ஜேர்னி ஃபுல்லாமே அருள் சார் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த கதாபாத்திரம். ஸோ அதனால ரொம்ப அவர் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் ரொம்ப இன்டென்சிவாக ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டராக நான் பார்க்குறேன் அருள் சாரை. அதே ஈக்குவலான கேரக்டர் தான் பிரியா பவானி சார் இருக்கும். ஸோ அவங்களும் இதை சரியாக பண்ணிடுறாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன்லாம் அருண் பாண்டியன் சார் கூடலாம் வேலை செஞ்சது ரொம்ப நான் இணைந்த கையில் அவரை பார்த்து நான் மிரண்டிருக்கேன். ஸோ அந்த வந்து இப்போ மனுஷன் கூடலாம் வேலை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். ஸோ மீனாட்சி அண்டு அர்ச்சனா, அப்புறம் இதில் கேமரா ஒர்க்கு ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் இந்த நேரத்தில் ஆகஸ்ட் 15 வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற பெரும் நம்பிக்கை எங்கள் டீம் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லிக்கிறேன். நன்றி நன்றி.